பிரதமர் மோடி விமான நிலையத்துக்கே போய் ரஷ்ய அதிபர் புடினை வரவேற்கிற அந்த போட்டோக்களை நீங்க பார்த்திருப்பீங்க. எல்லா புரோட்டோகாலையும் மீறி நடந்த அந்த வரவேற்புக்கு என்ன அர்த்தம்? அதிலும் ரஷ்யாவை உலக நாடுகள் எல்லாம் சேர்ந்து தனிமைப்படுத்த முயற்சி பண்ற இந்த நேரத்துல இது எவ்வளவு பெரிய விஷயம்? நாம பாக்குற இந்த பிரம்மாண்டமான வரவேற்புக்கும் நிஜத்துக்கும் என்ன வித்தியாசம்? இந்த சந்திப்பு மூலமா ரெண்டு நாடுகளும் உண்மையில என்னதான் சாதிக்க பாக்குது? பிரதமர் மோடி நேர்ல போய் புடினை வரவேற்கிறது, அவரை என் நண்பர்னு ட்வீட் பண்றது, அப்புறம் ரெண்டு பேரும் ஒரே கார்ல வர்றது, இதெல்லாம் பார்க்கும்போது அமெரிக்காவுக்கும் ஐரோப்பாவுக்கும் இந்தியா ஒரு தெளிவான செய்தியை அனுப்புற மாதிரி தெரியுது. நாங்க எங்க முடிவை நாங்களே எடுப்போம்னு சொல்ற மாதிரி இருக்கா?
கரெக்ட். இதுல இருக்கிற சுவாரஸ்யமான விஷயம், இது நடக்கிற நேரம் தான். மேற்குலகம் ரஷ்யாவை எப்படியாவது தனிமைப்படுத்தணும்னு ரொம்ப முயற்சி செஞ்சுட்டு இருக்கு. இந்த நிலைமையில புடினுக்கு இந்தியாவுல கிடைக்கிற இந்த ராஜ மரியாதை, எனக்கு இந்தியா மாதிரி சக்தி வாய்ந்த நண்பர்கள் இருக்காங்க, நான் ஒன்னும் தனி ஆள் இல்லைன்னு அவர் உலகத்துக்கு காட்டுற ஒரு பெரிய அரசியல் ஸ்டேட்மெண்ட். ரஷ்யா தனிமைப்படுத்தப்பட்டு விட்டதுங்கிற மேற்கத்திய கருத்தை இது நேரடியா உடைக்குது.
நம்ம வர்த்தக அமைச்சர் பியூஷ் கோயல் சொன்ன ஒரு விஷயமும் எனக்கு ஞாபகம் வருது. ஒவ்வொரு இந்தியர் மனசிலையும் ரஷ்யான்னு கேட்டதும் வர்ற முதல் எண்ணம் சுக துக்கங்களில் துணை நிற்கும் நண்பன் அப்படிங்கிறது தான் அவர் சொல்லியிருக்கார். இது கேட்கும்போது ரொம்ப உணர்வுபூர்வமா இருக்கு. ஆனா நிஜ அரசியல்ல இது எந்த அளவுக்கு வேலைக்காகும்?
நாடுகளோட நலன்கள் தான் எப்போதுமே முதன்மையா இருக்கும். ஆனா சில நேரங்கள ரெண்டு நாடுகளோட நலன்களும் ஒன்னோடு ஒன்னு ரொம்ப நெருக்கமா பின்னி பிணைஞ்சிடும். அப்போ இக்கட்டான நேரத்துல கூட ஒண்ணுக்கொன்னு ஆதரவா நிப்பாங்க. இந்தியா ரஷ்யா உறவு வரலாற்று ரீதியா அப்படிதான் இருந்திருக்கு. ஆனா அந்த நிலைமை இப்பவும் அப்படியே இருக்காங்கிறது தான் நாம ஆராய வேண்டிய விஷயம்.
அப்போ இந்த நட்பை தாண்டி இந்த சந்திப்பு மூலமா ரஷ்யாவுக்கு கிடைக்கிற உறுதியான பலன்கள் என்ன? வெறும் போட்டோக்களும் கைக்குலுக்களும் மட்டும் போதுமா?
இல்லவே இல்ல. ரெண்டு முக்கியமான விஷயங்கள் இருக்கு. ஒன்னு பொருளாதாரம்.
எக்கானமி.
ஆமா, உக்ரைன் போருக்கு பிறகு போடப்பட்ட பொருளாதார தடைகளால ரஷ்யாவோட பொருளாதாரம் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கு. இந்த நிலைமையில அவங்களோட எண்ணெய் மற்றும் ஆயுதங்களை வாங்க இந்தியா ஒரு மிகப்பெரிய நம்பகமான சந்தையா இருக்கு.
அப்ப ரெண்டாவது விஷயம்.
ரெண்டாவது அரசியல் லாபம். அதாவது இந்த சந்திப்பே ரஷ்யாவுக்கு ஒரு பெரிய புவிசார் அரசியல் வெற்றி தான். அமெரிக்கா ஐரோப்பாவோட முயற்சிகளை மீறி இந்தியா மாதிரி ஒரு பெரிய ஜனநாயக நாடோட வளர்ந்து வர்ற ஒரு பொருளாதார சக்தியோட தனக்கு வலுவான உறவு இருக்குன்னு புடின் நிரூபிக்கிறார். நான் இன்னும் அந்த உலக சதுரங்க ஆட்டத்துல ஒரு முக்கியமான வீரர்னு அவர் சொல்றதுக்கான ஒரு வாய்ப்பு இது.
இப்போ ஒரு முக்கியமான விஷயத்துக்கு வருவோம். இந்த சந்திப்பை ஒட்டி ஒரு பெரிய செய்தி பரவுச்சு.
அந்த நீர்மூழ்கி கப்பல் பத்தின செய்தியா?
அதேதான். இந்தியா ரஷ்யா கிட்ட இருந்த $3 பில்லியன் மதிப்புல ஒரு புது அணு நீர்மூழ்கி கப்பல் வாங்க ஒப்பந்தம் போட்டதா சொன்னாங்க.
நாம பார்த்த ஆதாரத்தின்படி இந்த செய்தி முற்றிலும் போலியானது. இது புது ஒப்பந்தமே இல்ல. இது 2019ஆம் வருஷம் மார்ச் மாசமே கையெழுத்தான ஒரு பழைய ஒப்பந்தம். வேடிக்கை என்னன்னா, அந்த நீர்மூழ்கி கப்பலை கொடுக்கறதுலயே ரஷ்யா தரப்புல இருந்து ஏற்கனவே தாமதம் ஆயிடுச்சு.
இப்போதைக்கு உத்தேசமா 2028ல கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. அதுவும் நடக்குமான்னு உறுதியா சொல்ல முடியாது. ஆதாரம் என்ன சொல்லுதுன்னா, அமெரிக்காவோட எதிரி நாடான ரஷ்யா கூட இந்தியா தன்னோட பாதுகாப்பு உறவுகளை இன்னும் வலுப்படுத்துதுன்னு அமெரிக்க மக்களுக்கு காட்டுறதுக்காக சில மேற்கத்திய ஊடகங்கள் இதை திட்டமிட்டு பரப்பிருக்கலாம். இதனால தான் அதிகாரப்பூர்வமான உறுதிப்படுத்தப்பட்ட செய்திகளை மட்டும் நம்பணும்னு சொல்றது. பல சமயம் இந்த மாதிரி செய்திகள் ஒரு தகவல் போரோட பகுதியா கூட இருக்கலாம்.
இந்த நீர்மூழ்கி கப்பல் ஒப்பந்தம் ஒரு பழைய கதைனா, அப்போ இந்த உறவோட உண்மையான தற்போதைய நிலைமை என்ன?
ரெண்டு நாடுகளுக்கும் இடையிலான மொத்த வர்த்தகம் 68 பில்லியன் டாலர்கள். இதுல நாம ரஷ்யாவுக்கு ஏற்றுமதி பண்றது வெறும் 5 பில்லியன் டாலருக்கு மட்டும்தான்.
68 பில்லியன்ல வெறும் 5 பில்லியன் தான் நம்ம ஏற்றுமதியா?
ஆமா.
அப்ப மீதி 63 பில்லியன் டாலருக்கு நாம இறக்குமதி தான் பண்றோமா? கிட்டத்தட்ட 12 மடங்கு வித்தியாசம்.
நீங்க ஆச்சரியப்படுறதுல ஆச்சரியமே இல்ல.
இதுக்கு பேரு வர்த்தகமா, இல்ல நாம சும்மா வாங்கிட்டு மட்டும் இருக்கோமா?
சொல்லப்போனா இது வர்த்தகம் என்பதை விட இந்தியா ரஷ்யா கிட்ட இருந்து பொருட்களை வாங்கி கொண்டிருக்கிறதுன்னு சொல்றது தான் சரியா இருக்கும். முக்கியமா நாம கச்சா எண்ணெய், நிலக்கரி, உரம் போன்றவற்றை தான் அதிகமா வாங்குறோம்.
சரி, வர்த்தகம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த உறவோட அஸ்திவாரமே பாதுகாப்புத்துறை தான் சொல்லுவாங்க. அங்க நிலைமை எப்படி இருக்கு?
அங்கேயும் ஒரு பெரிய மாற்றம் நடந்திருக்கு. 2010 2014 காலகட்டத்தில் இந்தியாவோட மொத்த பாதுகாப்பு இறக்குமதியில ரஷ்யாவோட பங்கு சுமார் 72% இருந்துச்சு.
அதாவது நம்ம வாங்குற 10ல 7 ஆயுதங்கள் ரஷ்யாவுடையது.
கரெக்ட். ஆனா இப்போ அது பாதியா குறைஞ்சு வெறும் 36% இருக்கு.
இதுக்கு என்ன காரணம்? ரஷ்ய ஆயுதங்களோட தரம் குறைஞ்சிடுச்சா, இல்ல நாம தான் மாறிட்டோமா?
ரெண்டுமே காரணமா இருக்கலாம். ஒரு பக்கம் இந்தியா தன்னோட பாதுகாப்பு தேவைகளுக்கு ஒரே நாட்டை நம்பி இருக்க விரும்பல, ஒரு டைவர்சிபிகேஷன் வேணும்னு நினைக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பிரான்சோட ரஃபேல் விமானங்கள், இஸ்ரேலோட ட்ரோன்கள், அமெரிக்காவோட ஹெலிகாப்டர்கள்னு தொழில்நுட்ப ரீதியா மேம்பட்ட ஆயுதங்கள் நமக்கு கிடைக்குது. அதனால ரஷ்யா ஆயுத சந்தை சுவாபாவிகமாகவே குறைஞ்சிருக்கு.
அப்போ நாம ரஷ்யா கிட்ட இருந்து இன்னும் S-400 ஏவுகணை அமைப்புகளை வாங்குவோமா மாட்டோமாங்கிறது இப்போ ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கு.
அதோட ரீலோஸ், அதாவது reciprocal exchange of logistic support அப்படிங்கிற ஒப்பந்தத்தை பத்தியும் இங்க சொல்லணும்.
அப்படின்னா என்ன? அது எந்த அளவுக்கு முக்கியமானது?
எளிமையா சொல்லணும்னா, இந்த ஒப்பந்தம் கையெழுத்தானா ரஷ்யாவோட போர்க்கப்பல்களும் விமானங்களும் இந்திய பெருங்கடல்ல செயல்படும் போது எரிபொருள் நிரப்பவோ சின்ன சின்ன பழுதுகளை சரி செய்யவோ அவங்க ரஷ்யாவுக்கு திரும்பி போக வேண்டியதில்ல. நம்ம ராணுவ தளங்களையே பயன்படுத்திக்கலாம்.
இது இந்த பகுதியில ரஷ்ய கடற்படையோட வலிமையை கணிசமா அதிகரிக்கும் இல்லையா?
நிச்சயமா. இது கேட்கறதுக்கு பெரிய விஷயமா தெரியுது.
இந்த ஒப்பந்தம் கையெழுத்தாயிடுச்சா?
இல்ல, ரஷ்யா நாடாளுமன்றம் இதுக்கு ஒப்புதல் கொடுத்துட்டாங்க. ஆனா இந்திய தரப்புல இருந்து இது பத்தி எந்த அதிகாரப்பூர்வ அறிவிப்போ பதிலோ இல்ல.
அப்படியா? ஏன்?
அரசு வெளியிட்ட பத்திரிகை குறிப்புல கூட இது பத்தி எதுவும் இல்ல. இது ஏன் தாமதமாகுது இல்ல தவிர்க்கப்படுதுங்கிறதுல தான் இருதரப்பு உறவுல இருக்கிற ஒரு நுட்பமான சிக்கல் தெரியுது. ஒருவேளை அமெரிக்கா மற்றும் குவாட் நாடுகளோட உறவை இது பாதிக்குமோன்னு இந்தியா யோசிக்கலாம்.
சரி, மறுபடியும் நாம ஆரம்பிச்ச இடத்துக்கே வருவோம். அந்த மரபு மீறிய வரவேற்பு, இவ்ளோ விஷயங்கள் பின்னாடி இருக்கும்போது புடினுக்கு மட்டும் கொடுக்கப்பட்ட ஒரு தனிப்பட்ட மரியாதையா இதை எடுத்துக்கலாமா?
பிரதமர் மோடி புடினுக்கு மட்டும் இல்ல, இதுக்கு முன்னாடியும் பல உலக தலைவர்களுக்கு இதே மாதிரி வரவேற்பு கொடுத்திருக்காரு.
ஓ, யார் யாருக்கு?
அமெரிக்க அதிபராக இருந்த டொனால்ட் ட்ரம்ப், பிரான்ஸ் அதிபர் இமானுயல் மேக்ரான், ஜப்பான் பிரதமர் ஷின்சோ அபே, இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு, சவுதி இளவரசர் முகமது பின் சல்மான், இவங்க எல்லாருக்குமே விமான நிலையம் போய் இதே மாதிரி வரவேற்பு கொடுத்திருக்கார்.
அப்போ இது புடின்கான ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட் இல்லையா?
இது ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட் தான். ஆனா அது புடினுக்கு மட்டும் யூனிக் இல்ல. இதோட உண்மையான அர்த்தம் என்னன்னா, இந்த வரவேற்பை நாம இந்தியாவுக்கு ஒரு முக்கியமான கூட்டாளிக்கு கொடுக்கிற மரியாதையை பார்க்கணும். ஆனா இத வச்சு நாம ரொம்ப உணர்ச்சி வசப்படக்கூடாது.